மட்டும் சொல்ல முடியாது. சில விஷயங்களை பார்க்குறப்போ அதை பத்தி எழுதணும்னு தோணுது, சில விஷயத்தை ஜஸ்ட் யோசிக்கிறப்போ எழுதணும்னு தோணுது. இந்த மாதிரி பல விதங்கள் உருவாகுது. ஒரு சிங்கிளா ஒரே விதத்திலே உருவாகுதுன்னு சொல்ல முடியாது. அதுதான் என்னுடைய கருத்து. நன்றி அழகேசிங்க. மௌன சப்தம். இலைகளின் மௌன சப்தம் வேர்களை நீள வைக்கும். மலர்களின் மௌன சப்தம் வண்டினை வரவழைக்கும். மலைகளின் மௌன சப்தம் மரங்களை செழிக்க வைக்கும். துளைகளின் மௌன சப்தம் காற்றுக்கு காத்திருக்கும். இயற்கையின் மௌன சப்தம் இறைவனை துணைக்கழைக்கும். இறைவனின் மௌன சப்தம் உலகினை இயங்க வைக்கும். மௌனத்தின் மௌன சப்தம் மனதினை மலர வைக்கும். நன்றி. இருட்டின் வெளிச்சம். வெளிச்சத்தை திருடியவன் விட்டு சென்ற அடையாளக்குறிகளாய் ஆகாயத்தில் நட்சத்திரங்கள். இருட்டு இறைவன் போர்த்தி கொண்ட கனத்த போர்வை. அவனை தேடுபவர்கள் இங்கே திண்டாடுவார்கள். அவனை தெரிந்தவர்கள் இதை கொண்டாடுவார்கள். இது ஒரு கருப்பு வெளிச்சம். இது அடையாளம் காட்டும் அகங்கள் ஆயிரம். இங்கே தொலைந்து போனவர்கள் தங்களை திரும்ப பெற்றவர்கள். நன்றி. நன்றி அழகேசிங்கர். அழுக்கின் அழுக்கு. அழுக்கின் அழுக்கிற்கு ஆரம்பம் ஆராய்ந்தால் அறியாமை இருளகற்றும் தீக்குச்சி கிடைத்துவிடும். வன்முறை அழுக்கெல்லாம் வேலையில்லா சகதியினால். பெண்ணடிமை அழுக்கிற்கு கல்வியின்மை காரணமாம். தீண்டாமை அழுக்கெல்லாம் திருந்தாத சில பேரால். ஜாதிவெறி மதவெறியோ சாத்திரத்தின் கழிவுகளாம். ஞானமழை பொழிவதற்கு நல்லோர்கள் வந்துவிட்டால் தானாக மறைந்துவிடும் தாங்கி வந்த அழுக்கெல்லாம். ஆனாலும் ஒரு கேள்வி அடிமனதில் எழுவதுண்டு. அன்றாடம் சோறுக்கே திண்டாடும் பூமியிலே, அடிப்படை வசதிக்கே அல்லாடும் நாட்டினிலே, மன அழுக்கை நினைப்பதற்கு நேரமுண்டா மக்களுக்கு? நன்றி. முரண்டு பிடித்து முந்தானையை விடாது அழும் பிள்ளையை அதட்டி அனுப்பிவிட்டு வீடு திரும்பி பின் மதியம் ஓடிப்போய் மணி அடிக்க காத்து கிடந்து அழுதபடி வரும் பிள்ளையை அணைக்கும் அம்மாவுக்கும் பள்ளிக்கூடம் அன்று மட்டும் பிடிக்காது. நன்றி. மயான மனத்தெளிவு. பீ மூத்திரம் எடுத்து பார்த்தவர்க்கு தெரியும் பெரிதாக பீத்துவதற்கு ஒன்றுமில்லை என்று. நாத்தள்ளும் நடுக்கத்தை பார்த்தவர்க்கு புரியும் நாடகத்தின் முடிவு ஒன்றேதான் என்று. தெரிந்தென்ன பயன், புரிந்தென்ன பயன், மயான மனத்தெளிவு மறுநாளே மாறும் என்றார். நன்றி.